இப்போ நான் வந்து இந்த இந்த இந்தியாவில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அல்லது நான் இல்லாமல் போயிடுறேன், நான் ஏதோ ஒரு சமாதி ஆகிறேன், அல்லது செத்து போகிறேன், இல்லை ஏதோ ஒன்று அப்படின்னா இந்த புத்தகத்தை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு என் துணைவியார்ட்ட கேட்டேன். அவங்க வந்து தெரியும் அப்படின்னு ஒரு நிமிஷம் கடுமையான விவாதம். ஏன்னா அவங்களுக்கு நோய் வந்தால் தப்பிச்சு போயிட்டா நல்லது. ஏன்னா இது செலவே இல்லாதது. டாக்டர் அர்னால்ட் டாக்டர் சொல்கிறாரு, இது செலவே இல்லாததுன்னு சொல்கிறாரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி. இன்னும் ஜெர்மனுக்கு அது தெரியாது, தமிழனுக்கு இது தெரியாது இந்த புத்தகம். இப்போ வந்து இந்த புத்தகத்தை வந்து நான் அறவழியில் பொருள் ஈட்டிட்டு இருக்கிறேன். இப்போ என் துணைவர்கிட்ட விவாதம் பண்ணிக்கிற பொழுது இந்த புத்தகத்துக்கு உனக்கு தெரியுமாங்கிற பொழுது ஏதோ ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருந்தாங்க. இந்த புத்தகத்தை தலைப்பு அப்படியே காட்டு. புத்தகத்தை பழமொழிகளும் தமிழர் வாழ்வியலும், முனைவர் பி தமிழகன், முனைவர் பி தமிழகன் அப்படின்னு ஒரு புத்தகம். அப்புறம் அவங்க படிச்சுட்டு இருக்கும் பொழுது
சும்மா ஏதாச்சும் காயில திறந்து
எதாச்சியும் அவங்க திறந்தாங்க. என்ன திறந்தாங்க? படிச்சிரு அப்படி எதாச்சியும் திறந்தாங்க. இப்போ
நீர் ம நீரே மருந்து என்பது தேவாரத்தொடர். அது
ஆ நீரே மருந்து என்பது தேவார தொடர் அப்படின்னு வருது. அது கூட என்னென்ன வருது சொல்லு?
அது வானமிர்தம் நாம் உண்ணும் உணவும் பருகும் நீரும் மருந்தாகும்.
ஆ உண்ணும் நீரும் ஆ ஆ
செரித்ததை அறிந்து அளவறிந்து உண்டால் உடலுக்கு மருந்து வேண்டாம் என்பது.
சரி, அப்படி படிக்கிறப்ப அவங்க ஒரு நூல் படிக்கிறாங்க. அந்த நூலில் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. என்ன சொல்லுது அந்த நூலில்?
நீரே மருந்து என்பது தேவாரத் தொடர்.
ம்
இது வானமிர்தம் நாம் உண்ணும் உணவும் மரு பருகும் நீரும் மருந்தாகும்.
ஆ ஆ
செரித்ததை அறிந்து அளவறிந்து உண்டால் உடலுக்கு மருந்து வேண்டாம் என்பது வள்ளுவம் கருத்து.
ஆ
இதை கடைப்பிடிப்பார் எத்தனை பேர்?
ஆ
முற்காலத்தில் அப்போது பட்டினி கிடந்தனர். பக்தியின் பேரால் அதில் மருத்துவம் அடங்கி இருக்கிறது.
ம்
மாதத்துக்கு இருநாள் புலால் உணவு உண்டனர்.
ம்
இன்று நாளும் புலால் உணவு, நெய் உணவு, கொழுப்பு தரும் உணவு உண்டு நோயால் திரிவரும்.
ம்
நோய் தீர்க்க மருத்துவர் பால் காத்தாலே நோயைக் கிடப்பாரும் உண்டு.
ம்
மருத்துவமனைகள் தெருவுக்குத் தெரு பெருத்து விட்டன.
ம்
நோயைக் காட்டிலும் நோய் மனப்பான்மையோடு திரிவர் மிகுதி.
ம்
விலங்குகளுக்கு நோய் வந்தால் உண்ணா உண்ணாமல் உண்டதைக் கக்க ஒரு புல் நமக்கு மருத்துவர் தாமே என்று நோயை நீக்கிக் கொள்கின்றன.
ம் ம்
பறவைகளும் அவ்வாறே. கூட்டுப் புழுவுக்கு குறுக்கு வலி வந்தால் வைத்தியரையா வரச் சொல்லும்?
ம்
போலச் செய்தல் என்பது மொழியியல் ஒரு கொள்கை. பிறர் செய்வதைப் பார்த்துச் செய்தல் நன்று.
ம் சரி, இப்போ அவங்க எதாச்சும் பேசுகின்ற பொழுது இந்த மாதிரி அந்த தமிழர்
இதில் ஒன்று ஒன்று வந்துருக்குது. ஒழுகா ஒழுகாத குச்சியை குச்சினாலும் ஒரு முழு ஒரு முழுக குச்சி கடனில்லா கஞ்சி கஞ்சினாலும் கால் வயிறு கஞ்சி என்று வாழ்ந்தனர்.
ம் ம் ம்
கஞ்சி கால் வயிறு கஞ்சி குடிச்சு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதில்.
அப்போ இந்த சிறிதளவு உணவிலே ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. அந்த சிறிதளவு உணவு அதுதான் திருவள்ளுவர் பார்த்தாருன்னா அந்த பல இடத்துல கண்டனம் தெரிவிச்சிருப்பார்.
ம்.
சரிங்களா?
கால் வயிறு கஞ்சி கடல் என்று குடிக்கும்.
ஆமாம். உண்ணாது நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பார்ப்பினின்னு சொல்லுவார். இதைத்தான் வெங்கடேசன் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஆக இந்த ஜெர்மானியர்கள் செய்த ஆராய்ச்சியும் தமிழர்கள் செய்த ஆராய்ச்சியும் வந்து என் துணைவியாருக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு பெரிய விஷயம்தான். நான் உங்களை உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க தொடர்ந்து எங்களோட இருபத்தஞ்சி வருஷமாக இருக்காங்க. பல பயிற்சி மையங்களுக்கு வந்து அவங்க உணவு இயற்கை உணவுலாம் தயாரித்து கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அப்போ நாளைக்கு அவங்க நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்பது பார்த்தோன்னா அடிப்படை செய்திகள் தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அப்போ நான் இவங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை? எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை? இப்போ நான் வந்து எதை பற்றி உங்களுக்கு கவலைப்பட, உங்களுக்கு பொருள் கொடுக்கறது பணம்.
நோய் வந்தால் நோய் வந்து கவலைப்பட தேவையில்லை.
ஆ நோய் வந்து என்ன பண்ணிடுவீங்க?
நல்லா மாற்றி.
ஆ மாற்றிக்குவீங்க. அப்போ இவங்களுக்கு நான் வந்து பொருள் உதவி செஞ்சால் போதும், என்கிட்ட வந்து ஏதாவது ஒரு பொருள் வந்துச்சுன்னா எதாவது வச்சுக்கணும்னு கொடுத்துருவேன். ஆனால் அவங்க நோய்க்காக கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்கிறத இந்த கருத்து. இது ஒரு விவாதமாக இருக்குது. இதுதான் இயற்கையாக ஒரு வந்துருச்சு அந்த புத்தகத்தில். அப்போ ஏதோ ஒன்று இந்த இயற்கை அவங்களை வந்து சொல்ல வைக்குது. நானும் முயற்சி பண்ணுறேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவு.